வீரத்தின் விளைநிலம் மருது பாண்டியர்களின் தேசப்பற்றை இருநூற்று இருபத்தி நான்காம் நினைவு நாளில் போற்றுவோம் என anbumani ramadoss தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், வீரத்திற்கும் விசுவாசத்திற்கும் எடுத்துக்காட்டாக திகழ்ந்த மருது சகோதரர்களின் இருநூற்று இருபத்தி நான்காம் நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ளார். வெள்ளையர்களுக்கு எதிராக முதல் விடுதலை போரை நடத்தியதுடன் அவர்களை விரட்டியடித்த பெருமை மிக்கவர்களான மருது பாண்டியர்களின் நினைவு நாளில் அவர்களின் வீரத்தையும் தீரத்தையும் போற்றுவோம். நாட்டை காப்பதில் அவர்களின் தியாகத்தை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்வோம் என்றும் அவர் கூறியுள்ளார். வீரபாண்டிய கட்டபொம்மனின் சகோதரர் ஊமைத்துரைக்கு அடைக்கலம் தந்ததற்காக ஆயிரத்து எண்ணூற்றி ஓராம் ஆண்டு சிவகங்கை மீது ஆங்கிலேயர்கள் போர் தொடுத்தனர். சதித்திட்டங்கள் மூலம் சிவகங்கையை சுற்றி வளைத்த ஆங்கிலேயர்களிடமிருந்து அவர்கள் தப்பிவிடுகின்றனர். மருது சகோதரர்களை பிடிக்க முடியாததால் ஆத்திரத்தில் காளையார் கோவில் கோபுரம் இடித்து தள்ளப்படும் என்று ஆங்கிலேய படைகள் அறிவித்தன. ஆசை ஆசையாக கட்டிய கோபுரம் இடிக்கப்பட்டுவிடக் கூடாது என்ற காரணத்தால் இறுதியாக ஆங்கிலேய படைகளிடம் மருது சகோதரர்கள் சரணடைந்தனர். அதன் பின்னர் அவர்களை திருப்பத்தூரில் ஆங்கிலேயர்கள் தூக்கிலிட்டனர். ஆயிரத்து எண்ணூற்றி ஓராம் ஆண்டில் மருது பாண்டியர்கள் நடத்தியதுதான் வெள்ளையர்களுக்கு எதிரான முதல் விடுதலை போராகும். அவர்கள் தூக்கிலிடப்பட்ட இந்த நாள்தான் மண்ணுக்காக உழைக்க நாம் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டிய நாளாகும். மருது பாண்டியர்களின் வீரத்தையும் தீரத்தையும் தியாகத்தையும் இந்த நாளில் நினைவு கூர்வோம். மண்ணை காக்க எந்த தியாகத்தையும் செய்ய தயாராவோம் என anbumani ramadoss புகழாரம் சூட்டியுள்ளார்.